பொதுவாக வந்து பாருங்க, இப்போ உங்களுக்கு ரெண்டாம் பாவத்தில் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். அவர் இந்த அதிசாரம் பெற்று என்ன பண்ணுறாரு அப்படின்னா மூணாம் பாவம் கடகம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானம், அங்கே குரு பகவான் வந்து உட்கார்றார். ரிஷபராசி அன்பர்களுக்கு மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் வந்து குரு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்காரு இந்த ஒன்றரை மாதமும். எங்க இது வந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டுலாம் மறைவு ஸ்தானம்னு சொல்லுவாங்களேங்க. இங்கே குரு வந்து உட்கார்ந்தா ரிஷபம் எங்களுக்கு என்ன பெருசாக நல்லது நடந்துற போகுது அப்படின்னு மேலே லாபஸ்தானத்துக்கும் வந்து அவன் தான் அதிபன். அப்போ நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலும் அதில் ஒரு நல்ல லாபம் அப்படின்றது வரையறதுக்கு நிறையவே வாய்ப்பு உண்டு. ரெண்டரை வருஷமே இந்த வாய்ப்பு உண்டு, இந்த நாற்பத்தஞ்சு நாள் மட்டும் இல்லை. சரி, இப்போ மூணாம் பாவத்தில் இருக்க குரு பகவான் உங்களுக்கு அவரோட பார்வை அஞ்சு ஏழு ஒம்பது விசேஷ பார்வை இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு என்னென்ன பாவத்தில் விழுது, அதனால் என்னென்ன பலன்கள் பார்த்துடலாம். மெஜாரிட்டி என்ன, நிறைய பேருக்கு என்ன பலன்கள், அதை தான் நாங்கள் இங்கே பிரதானமாக பேசுவோம். அப்போ இந்த மூணு சாபம் தான் நம்மளை வாட்டி வதைக்கும். ரிஷபம் எப்பயுமே கஷ்டப்படும் இதுங்க மூணுத்துக்கிட்ட மாட்டிக்கின்னு. வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா அதிசார குரு பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். அது என்னங்க அதிசார குரு பயிற்சி பலன் அப்படின்னா, குரு பகவான் வந்து பாருங்கள் இப்போ மிதுனத்தில் ஜென்ம குருவாக உட்காந்துட்டு இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு டெம்பரரியாக வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சியாகி அடுத்த வருஷம் குரு பயிற்சியில் அவர் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகிறார், அதுக்கு ஒரு ட்ரையல் பலன் பீரியடாக ஒரு மெயின் பிக்சருக்குன்னா டீசர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டீசராக வந்து என்னென்ன நல்லது செய்ய போகிற, அடுத்த வருஷம் நீங்கள் என்ன அனுபவிக்க போகிறீங்க அதை இந்த வருஷமே உங்களுக்கு காமிச்சிட்டு போயிடுவார். ஒரு ஷோ ஜஸ்ட் ஒரு இது காமிச்சிட்டு ப்ரோமோ காமிச்சிட்டு போயிடுவார் அப்படின்னு சொல்லலாம். அந்த விதத்தில் ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி பலன் எப்படி இருக்குது சட்டுன்னு பார்த்துட்டுலாம் வாங்க. பொதுவாக வந்து பாருங்கள், இப்போ உங்களுக்கு ரெண்டாம் பாவத்தில் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். அவர் இந்த அதிசாரம் பெற்று என்ன பண்ணுறாரு அப்படின்னா மூணாம் பாவம் கடகம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானம், அங்கே குரு பகவான் வந்து உட்கார்றார். நிறைய வந்து பாருங்க, நாங்கள் ரிஷபத்தை பற்றி சொல்லும்போது இப்போ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேனல்லே ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, ரிஷபத்துக்கு நல்லா இருக்குது நல்லா இருக்குன்றீங்க, ஒன்றுமே நல்லா வர மாட்டேங்குது, எதுவுமே சொல்லாதீங்க தயவு செஞ்சு அப்படின்னு. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நானும் ரிஷபராசி ரிஷப லக்னம் தான். என்னோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நானும் ரிஷபராசி ரிஷப லக்னம் மிருகசிரிஷ நட்சத்திரம். அப்போ உங்களுக்கு சும்மாவே என்னால் சொல்லிட முடியாது, என் சார்ந்தும் என்ன வரப்போகுது அப்படின்றதையும் சேர்த்து தான் சொல்ல போகிறேன் இல்லைங்களா. அப்போ எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்க அத்துணை ரிஷபராசி அன்பர்களுக்குமான அன்பர்களுக்குமான ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் அன்பர்களுக்குமான பலன் இது, ஓகேங்களா. ஆனால் சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. உங்கள் சுய ஜாதகம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க.
பட் வந்து பாருங்கள், ஃபிஃப்டி பர்சன்ட் சாலிடாக இது நடந்துடும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்க போகுது, அது உங்கள் சுய ஜாதகம். ஃபிஃப்டி பர்சன்ட் சாலிடாக இது நடக்கும். இப்போ ரிஷபராசி அன்பர்களுக்கு மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் வந்து குரு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்காரு இந்த ஒன்றரை மாதமும். எங்க இது வந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டுலாம் மறைவு ஸ்தானம்னு சொல்லுவாங்களேங்க. இங்கே குரு வந்து உட்கார்ந்தா ரிஷபம் எங்களுக்கு என்ன பெருசாக நல்லது நடந்துற போகுது அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்க, சுக்கிரனோட ஆதிக்கத்தோட பிறந்தவங்க ரிஷபராசி அன்பர்கள். அவங்களுக்கு குரு வந்து மறைவுக்கு போனால் பெருசாக வந்து கெடுதல் கிடையாது அப்படின்னு ஒரு ஆஸ்பெக்டில் எடுத்துக்கலாம். இன்னொரு ஆஸ்பெக்டில் வந்து பாருங்க, அந்த மூணாம் பாவம்ன்றது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இளைய சகோதர தைரியஸ்தானம். தைரியமும் தன்னம்பிக்கையும் சாலிடாக அதிகமாகும். ஒருத்தவங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகுது அப்படின்னா அவங்க சாதிக்கணும் அப்படின்னு நினச்சா போதுங்க, சாதனைக்கு ரொம்ப தூரம் இல்லை, இங்கேயே தான் இருக்குது, சாதிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி அமையக்கூடிய இந்த காலகட்டம் தான் இந்த நாற்பத்தஞ்சு நாள்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே நான் திரும்பி சொல்கிறேங்க, ரிஷபத்துக்கு ரெண்டரை வருஷம் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. சுய ஜாதகத்தில் தசை என்ன நடக்குது, தசநாதன் எந்த பாவத்தில் இருக்கா, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அது ஃபிஃப்டி பர்சன்ட் பலன், இது ஃபிஃப்டி பர்சன்ட் பலன். புரியுதுங்களா? சரி, இப்போ வந்து பாருங்க, உங்களுக்கு ஃபஸ்ட்டு விஷயம் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகுது. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும் போது சாதிக்கணும்னு நினைக்கிறதா நினச்சா போதும், ஈஸியாக சாதிச்சிடலாம். நான் முன்னமே சொன்ன மாதிரி. அதுக்கும் மேலே உங்களுக்கு குரு பகவான் வந்து பாருங்கள், lord of eight and eleven, அதாவது அஷ்டமஸ்தானம், அது துஷ்தானம், அதுக்கும் அவன் தான் அதிபன். லாபஸ்தானம், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ நம்ம சுய ஜாதகத்தில் குரு பகவான் எங்கே இருக்கா அதையும் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. அப்போ எட்டாம் பாவத்துக்கு அதிபன் அப்படின்னும் போது அஷ்டமஸ்தானத்துக்கு அதிபன், நம்மளுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் பெருசாக இருக்குது அப்படின்னா அந்த விமோச்சனம் அப்படின்றது கிடச்சிடும். அதுக்கும் மேலே வந்து பாருங்க, நான் சமுதாயத்தில் ஏதோ ஒரு காரணத்தினால அசிங்கப்பட்ட, அவமானப்பட்ட, தலை குனிவு, நான் செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சேன் அப்படி நீங்கள் அனுபவிச்சிருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் செய்யாத தப்புக்கு உங்கள் மேலே பழி போடப்பட்டு இருந்துச்சுன்னா பழி போட்ட நபர் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிப்பாங்க. நான் ஒன்றுமே செய்யலைங்க, குடும்பத்தில் என் மேலே பெருசாக பழி தூக்கி போட்டுட்டாங்க, இப்போ புரிஞ்சுப்பாங்க இவன் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்றது புரிஞ்சுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு ப்ளஸ் இல்லைங்களா? அதுக்கும் மேலே லாபஸ்தானத்துக்கும் வந்து அவன் தான் அதிபன். அப்போ நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலும் அதில் ஒரு நல்ல லாபம் அப்படின்றது வரையறதுக்கு நிறையவே வாய்ப்பு உண்டு. ரெண்டரை வருஷமே இந்த வாய்ப்பு உண்டு, இந்த நாற்பத்தஞ்சு நாள் மட்டும் இல்லை. சரி, இப்போ மூணாம் பாவத்தில் இருக்க குரு பகவான் உங்களுக்கு அவரோட பார்வை அஞ்சு ஏழு ஒம்பது விசேஷ பார்வை இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு என்னென்ன பாவத்தில் விழுது, அதனால் என்னென்ன பலன்கள் பார்த்துடலாம். மொதல் வந்து பாருங்க, ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்தில் குருனோட பார்வை. குரு வந்து மூணுல இருந்தாலும் ஆறுல இருந்தாலும் எட்டுல இருந்தாலும் பன்னெண்டுல இருந்தாலும் அவரோட பார்வைக்கு சுபத்தன்மை அப்படின்றது தான் உண்டு. புரியுதுங்களா? அப்போ நம்ம அந்த மறைவு ஸ்தானத்துல இருக்காரே, அவரோட பார்வைக்கும் பலன் இருக்காது அசுப பார்வையாக மாறிடும் அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம். அப்போ ஏழாம் பாவம் களத்திரஸ்தானத்தில் பார்க்கறதுனால நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு பாருங்கள், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்களோட பார்ட்னர்ஸ் தான் அவங்களோட பெரிய சாபம் அப்படின்னே சொல்லலாம். ஃபஸ்ட்டு சாபம் பார்ட்னர்ஸ், ஃபஸ்ட்டு சாபம் குடும்பம், ரெண்டாவது சாபம் பார்ட்னர்ஸ், மூணாவது சாபம் குழந்தைங்க. பெரும்பாலும் மெச்சாரிட்டி. இங்கே இங்கே எக்ஸப்ஷன்ஸ் எத்தனையோ பேர் இருப்பாங்க. ஐயோ எனக்கு எங்கள் சா எங்கள் ஹஸ்பண்ட் தாங்க ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திங்க, என் குழந்தை வந்து பாருங்க ஸ்ரவன்குமார் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. எப்பயுமே மெஜாரிட்டி வின்ஸ். அப்போ மெஜாரிட்டி என்ன, நிறைய பேருக்கு என்ன பலன்கள், அதை தான் நாங்கள் இங்கே பிரதானமாக பேசுவோம். அப்போ இந்த மூணு சாபம் தான் நம்மளை வாட்டி வதைக்கும். ரிஷபம் எப்பயுமே கஷ்டப்படும். இதுங்க மூணுத்துக்கிட்ட மாட்டிக்கின்னு, குடும்பத்துக்கிட்ட மாட்டின்னு கஷ்டப்படும், குடும்பத்தை விட்டு புருஷங்கிட்ட மாட்டின்னு கஷ்டப்படும். நிறைய ரிஷபம் குழந்தைங்ககிட்டயும் கஷ்டப்படுது. முக்கியமாக குழந்தைங்க வந்து பாருங்க, பெண் குழந்தைங்களா இருந்தால் ரொம்ப வந்து இம்பேக்ட் ஜாஸ்தி. ஆண் குழந்தைங்க அதுக்காக சூப்பர்னு சொல்லலை, பட் பியாண்ட் that குழந்தைங்ககிட்டயும் கஷ்டப்படுறது உண்டு. அப்போ இந்த ஏழாம் பாவத்தை வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் பார்க்கறதுனால ஹஸ்பண்டுக்கும் உங்களுக்கும், நீங்கள் லேடியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் ஹஸ்பண்டுக்கும், நீங்கள் ஜென்னாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃப்க்கும் இருந்து வந்தால் பல பிரச்சனைகள் என்டையர்லி சார்ட் அவுட் ஆகிடுமா, ஜீரோ ஆகிடுமா அப்படி எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாதுங்க. தாங்கவே முடியாத பிரச்சனைகள் ஓரளவுக்கு சமாதானம் ஆகும். இது ஒரு பெரிய ப்ளஸ். நீங்கள் பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துகிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்குமான ஒரு ஒத்துமை இல்லாத தனம், பிரச்சனை, எது எடுத்தாலும் காம்ப்ளிகேஷன், நீங்கள் எது சொன்னாலும் அவன் வந்து ஆப்போசிட்டாக பேசுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களோடு ஓடியாடுறீங்க அப்படின்னா அதில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது கிடைக்கும். இது ஒரு ப்ளஸ். அதுக்கடுத்து வந்து பாருங்கள், குருனோட பார்வை ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்தில் அதிர்ஷ்டஸ்தானத்தில் விழுது. ரிஷபம் பெருசாக எப்பயுமே அதிர்ஷ்டத்தை நம்பி வாழறவங்க கிடையாது. அதிர்ஷ்டம் மட்டுமே தான் எங்களுக்கு லைஃப் அப்படின்னு ஓடுறவங்களும் கிடையாது. ஓடி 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 உழைக்கக்கூடிய அன்பர்கள் தான் ரிஷபராசி அன்பர்கள். இப்போ வந்து பாருங்க, ஒரு நல்ல விஷயமா அதிர்ஷ்டமும் நம்மளுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு ப்ளஸ். எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம அந்த விஷயத்தை ரொம்ப ஃபுல் ஃப்ளெட்ஜ்ட் எஃபர்ட்டோடு செய்கிறீங்க அப்படின்னா சக்ஸஸ் கேரண்டி. இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கப்புறம் ஆல்ரெடி அவங்க வந்து பாருங்க லாபஸ்தானத்துக்கு அதிபன், இப்போ அவனோட பார்வையும் லாபஸ்தானத்தை விழுது. அப்போ ரிஷபம் என்ன வேலை செய்கிறீங்க அப்படின்னாலும் சின்சியராக டெடிக்கேட்டடாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் லாபம் அப்படின்றது நல்லா வருங்க, கவலையப்பட வேண்டாம். ஆனால் என்ன அப்படின்னா நம்ம வேலை செய்யணும். நிறைய ரிஷபராசி அன்பர்கள் இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக நிறைய பேர் இருக்கீங்க அப்படின்னா இந்த ரெண்டரை வருஷத்தை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பாருங்கள், இந்த ரெண்டரை வருஷம் ஆறு இந்த ஆறு மாதம் கூட விட்டுருங்க, ரெண்டு வருஷம் சாலிடாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதாவது அடுத்த சனி பயிற்சி காலகட்டம் வரைக்கும், மார்ச் இருபத்தி ஒம்பது சனி பயிற்சி ஆச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அடுத்த சனி பயிற்சி காலகட்டம் வரைக்கும் ரிஷபத்துக்கான காலகட்டம். ஆல்மோஸ்ட் எல்லா பயிற்சியும் நல்லா இருக்கிறது ரிஷபத்துக்கு தான். அப்போ வேலையே செய்யறது இல்லைங்க, ஹவுஸ் ஒய்ஃப் தான் அப்படின்னா கூட, நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்களானா கூட ஒரு சுய தொழில், ஒரு சின்ன லெவல்லையாவது ஒரு தொழில், உங்களுக்கு என்ன தொழில் ஒத்து வரும் அப்படின்றத, உங்கள் தொழில் ஸ்தானத்தில் என்ன கிரகம் இருக்குது, அவருக்கு என்ன கிரகத்தினோட பார்வை இருக்குது, என்ன தொழில் செஞ்சால் உங்களுக்கு நல்ல லாபம் வரும், ஒரு முறை அனலைஸ் பண்ணிவிட்டு சின்ன லெவல்லையாவது ஒரு தொழில் அப்படின்றத கண்டிப்பாக செய்யுங்க. நாங்கள் வந்து பெரிய லெவலில் வந்து டாட்டா பிர்லா ரேஞ்சுக்கு நாங்கள் தொழில் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். எங்களுக்கு இந்த ரெண்டரை வருஷம் நாங்கள் என்ன பேக்கப் பண்ணிக்கணுமோ பேக்கப் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுங்க. காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டரை வருஷம் கழிச்சு ஏழரை நாட்டு சனி வருது. ஏழரை நாட்டு சனி வந்து நம்ம ஜீரோ ஆகிட போகிறதில்ல, ஆல்ரெடி ஓடின்னு இருக்கோம், இன்னும் கொஞ்சம் சேர்ந்து ஓட போகிறோம், அவ்வளோதான், சிம்பிள். பட் பியாண்ட் that இந்த ரெண்டரை வருஷத்தை சாலிடாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நாங்கள் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா கோச்சார பலன், பொது பலன். இப்போ என்னோட சுய ஜாதகத்தை நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னாலும், ஏன்னா நாங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். இல்லைனா அடுத்து ரெண்டு வருஷம் எங்கள் லைஃப் எப்படி இருக்கும், அடுத்த அஞ்சு வருஷம் எங்களுக்கு லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் இப்போ நாங்கள் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கோம். எங்களுக்கு வந்து பாருங்கள், இந்த கிரிட்டிக்கலான பொசிஷன்லேருந்து நாங்கள் வெளியே வரணும், என்ன பரிகாரம் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கும் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம், ப்ரெடிக்ஷனும் பார்த்துக்கலாம், அதே மாதிரி பரிகாரமும் சொல்ல முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தரோட சுய ஜாதகத்தை பொறுத்து பரிகாரங்களும் மாறுபடும் இல்லைங்களா? அதனால் உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்து பரிகாரமும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பரிகாரமும் என்ன கோயில் போகணும், என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்றதும் சொல்லுவோம். அதே மாதிரி முழு ஹாரோஸ்கோப் ப்ரெடிக்ஷனும் பார்த்துக்கலாம். Thank you.